தமிழக அரசியலில் ஆளுநரின் செயல்பாடுகள் தொடர்ந்து சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஆளும் அரசுக்கு பல்வேறு விதங்களில் குடைச்சல் கொடுத்து வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அதிலும் ஆர் என் ரவி பதவி ஏற்றது முதல் தமிழக அரசு வர்சஸ் ராஜ்பவன் மோதல் என்பது அதிகம் நடைபெற்று வருகிறது. தமிழக சட்டசபையில் ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவதுதான் வழக்கம். அதன்படி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூட்டத்தொடரின் போது பங்கேற்பார். ஆனால் தமிழக அரசு உரையை வாசிக்க மறுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். இதன் காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆளுநர் உரையை குறிவைத்தபடி அங்கிருந்து வெளிநடப்பு செய்து வருகிறார். சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட தனது உரையை வாசிக்காமல் தேசிய கீதம் பாடப்படவில்லை என்று கூறி வெளிநடப்பு செய்தார். இதையடுத்து ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே கடுமையான கருத்து வேறுபாடு நிலவி வரும் நிலையில் தற்போது ஆளுநரின் தேநீர் விருந்தை தமிழக அரசு புறக்கணித்துள்ளது. இதனால் தமிழக அரசு மற்றும் ஆளுநர் ஆர் என் ரவி இடையே கடுமையான வார்த்தை போர் நடைபெற்று வருகிறது. திமுகவுக்கு எதிராக ஒரு அரசியல்வாதி போல் ஆளுநர் பேசுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இது போன்ற தொடர் மோதல் போக்கு காரணமாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நீக்க கோரி வழக்கறிஞர் ஜெய்ஸ்கின் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. இந்த மனு விசாரணையின் போது முன்னதாக ஆளுநரின் செயல்பாடுகள் அவர் தமிழக ஆளுநராக செயல்பட விரும்பவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறது. விளம்பரம் தேடும் நோக்கில் ஆர் என் ரவி பயணிக்கிறார். அரசியல் சாசனத்தை மீறி ஆளுநர் ரவி செயல்படுவதால் அவரது ஆளுநர் பதவி பறிக்கப்பட வேண்டும், அவர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவரின் செயலாளர் பிறப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த வழக்கை நீதிபதிகள் அமர்வு விசாரிக்க மறுத்துவிட்டது. இது போன்ற மனுக்களை விசாரிக்க முடியாது என கூறி மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. முன்னதாக இத்தகைய சூழலில் பீகார் மாநிலம் பாட்னாவில் சட்டப்பேரவை சபாநாயகர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் சார்பில் சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டார். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா நடந்தது. இதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது பற்றி ஆலோசிக்கப்பட்டது. அதில் உரையாற்றிய அப்பாவு, எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் அரசு தரப்பில் அனுப்பி வைக்கப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் ஒப்புதல் அளிப்பது இல்லை. உதாரணமாக பல்கலைக்கழகம் தொடர்பான மசோதாவை அளித்தால் அந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிப்பதற்கான மூல சட்டத்திற்கு அனுமதி அளிப்பது, அதில் ஏதாவது திருத்தம் செய்ய கோரினால் கொடுக்க மறுப்பது மட்டுமின்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்து அதை கொடுக்காமல் ஆக்குவதற்கு என்ன உண்டோ அதை செய்வது, இவை அனைத்துமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. தமிழ்நாடு அரசியல் சட்டங்களுக்கு எதிராக ஆளுநர் ஆர் என் ரவி செயல்படுகிறார். அப்போது மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயணன் சிங் குறுக்கிட்டார். ஆளுநர் குறித்து பேசக்கூடாது என்று மறுப்பு தெரிவித்தார். உடனே தமிழ்நாடு ஆளுநர் சட்டத்திற்கு எதிராக செயல்படுவது பற்றி இங்கு பேசாமல் எங்கு பேசுவது என்று அப்பாவு கேள்வி எழுப்பினார். மேலும் ஆளுநர்கள் குறித்து அப்பாவு பேசிய அம்சங்கள் அனைத்தும் அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டன. தொடர்ந்து பேசவும் அனுமதி மறுக்கப்பட்டது. இதையடுத்து மாநாட்டில் இருந்து சபாநாயகர் அப்பாவு வெளிநடப்பு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.